அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நேற்று உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மரவள்ளிக்கிழங்கு விவசாயத்தை பற்றி சின்னதாக ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு 1.5 நிமிஷம், அதாவது 1 நிமிடம் 30 வினாடிகள் அடங்கிய ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்கள், இந்த இது மரவள்ளிக்கிழங்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் எனக்கு தெரிந்து ஒரு 5 ஏக்கர்லேருந்து இல்லைன்னா ஒரு 4 ஏக்கர் வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். ஒரே கொல்லையில் மரவள்ளிக்கிழங்கு விவசாயம் பண்ணியிருக்காங்க. ஆமாம், ஃபுல்லாக நானும் உங்களுக்கு காட்டலான்னு தான் நினச்சிட்டு ஃபுல்லாக நடக்க முடியல. ஏன்னா ஃபுல்லாக நடந்து வர்றதுக்கு வழி இல்லை. வேலி போட்டிருந்தாங்க, முள்வேலி போட்டிருந்தாங்க, அப்புறம் கம்பி வேலி போட்டிருந்தனால நம்மளால் வந்து இது பண்ண முடியல. முடிஞ்ச அளவுக்கு காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே விவசாயம்னாலே ஒரு கடினம்தான். நேற்று உங்களுக்கு நான் விவசாயத்தை பற்றி தான் ஒரு பதிவு போட்டிருப்பேன். அதாவது சப்போட்டா பழ விவசாயம், அதுக்கு முதல் வீடியோ வந்து கொய்யாப்பழ விவசாயம், அப்புறம் பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கு விவசாயம். மரவள்ளிக்கிழங்கு எதுக்கு பயன்படுதுன்னு தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், செம பெருசுங்க. நான் பார்த்ததுல பெரிய ஒரு மரவள்ளிக்கிழங்கு தோப்பாக பார்த்து இதுதான். ஒரே இடத்துல இவ்வளோ பெருசாக இது பண்ண முடியல என்னால், கேமராவில் இது பண்ண முடியல, ஷூட் பண்ண முடியல ஃபுல்லாக அந்த வியூவை. பெருசு, ரொம்ப பெருசுங்க, நல்லா இருக்குது. அதாவது இது மட்டும் இல்லாத நமக்கு இந்த பசுமைன்னு ஒன்று இருக்குல்ல, அது பிடிச்சிருந்தது. அதனால தான் அந்த வீடியோவை நான் உங்களுக்கு டெடிகேட் பண்ணுறேன், உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். ஓகே, அடுத்தது பாருங்களேன். அடுத்து இது, ஆமாம், நல்லா ஒரு எனக்கு இதெல்லாம் பிடிக்குங்க. இயற்கையினாலே எனக்கு பிடிக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு எங்கே போய் எங்கே வந்தாலும் கரெக்டாக இயற்கை இந்த மாதிரி பசுமையாக இருக்கிற.